மயிலில் இருக்கக்கூடிய வேலவா என் மனதிலே வா வா என்று அழைக்க துவங்கணுங்க.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
முருகன் உருகாத மனதையும் உருக வைக்கக்கூடியவன். பங்குனி உத்திரம் என்று சொன்னாலே நமக்கு வரக்கூடிய அனைத்து நலன்களையும் பெருக்கித் தரும். palani யிலே பங்குனி உத்திரத்தில் தானே போகப்பெருமான் பிரதிஷ்டை செய்தான். முருகப்பெருமான் வேற கிடையாது, சிவபெருமான் வேற கிடையாது. சண்முகா என்று அழைத்து விட்டால் உதய குகையிலே அமர்ந்து கருணை செய்து விடுவான் என்கிறார். பிரம்மன் சரஸ்வதியுடன் வரம் பெற்று நாவில் உட்கார நலம் கேட்ட நாளும் பங்குனி உத்திரம்தான். முருகா முருகா.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
முருகா முருகா, உருகாத மனதையும் உருக வைப்பான். ஆமாங்க, முருகன் உருகாத மனதையும் உருக வைக்கக்கூடியவன். அந்த முருகப்பெருமானது அவதாரம் எதற்காக நிகழ்ந்தது? உங்களுக்காகவும் எனக்காகவும் நிகழ்ந்த ஒரு பெரும் கருணை அவதாரம்தான் அந்த முருகப்பெருமானது பேரொரு கருணை அவதாரம். சிவபெருமான் ஈசன் தவத்திலே ஆழ்ந்திருந்த ஒரு சமயம். பங்குனி உத்திரம் என்று சொன்னாலே நமக்கு வரக்கூடிய அனைத்து நலன்களையும் பெருக்கித் தரும். 11/4/2025 பங்குனி உத்திரம் வருகிறது. வாழ்க்கையில் பெரும் நலன் பெருகப் போகிறது. இந்த பங்குனி உத்திர நன்னாளுக்காக நாம் இப்பொழுதிருந்தே முருகனது அருட்கதைகளை காதார கேட்கணுங்க. இது என்னன்னா, சிலர் குருவும் சனியும் சேர்ந்திருந்தாலோ அல்லது தனித்த குரு மாந்தியுடன் அமர்ந்திருந்தாலோ வாழ்க்கையில இன்னல்கள் பலவற்றை பற்று விடுகிறார்கள். அச்சச்சோ, நாய்படாத பாடுன்னு சொல்றோம் இல்லைங்களா, அது போல இதற்கெல்லாம் தீர்வே இல்லையா? அதற்கெல்லாம் ஒரே மருந்தாக, அருள் மருந்தாக, திருமருந்தாக நம் முருகப்பெருமானது வரலாற்றை கேட்பது தாங்க அமையும். நாம் முருகான்னு சொன்னாலே நன்மை நடக்கும்னா, அந்த முருகன், அந்த செவ்வேல் குமரன், மயூரத்தின் மீது அமர்ந்தவன், மங்களத்தை தருபவன், சேவல் கொடியோன், வள்ளி தேவா சேனாதிபதியுடன் அமர்ந்திருக்கக்கூடிய இனம் சுப்பிரமணிய பெருமானை பற்றி மனதார நினைத்து, திருநீரணிந்த திருமுகச் செல்வனை நினைத்து, palani யின் பதியில் அமர்ந்த அந்த பாலகுமரனை நினைத்து, பாலகுமரா முருகா முத்துக்குமரா வடிவேலா சண்முகா குஹா கந்தா கடம்பா கார்த்திகேயா பாம்பனுக்கு அருளினாயே, அருணகிரிநாதனுக்கு அருளினாயே, ஏன் எங்களுக்கும் வண்ணச்சரப தண்டபாணி சுவாமிகளைப் போல அருளமாட்டாயா? இருளை அகற்ற மாட்டாயா? மனதிலே வந்து அமரமாட்டாயா? மயிலில் இருக்கக்கூடிய வேலவா என் மனதிலே வா வா என்று அழைக்க துவங்கினுங்க. இதெல்லாம் எப்பங்க நடக்கும்? panguni uthiram வரப்போகிறது. வாழ்க்கையிலே உங்கள் ஏழை பங்காளனான முருகப்பெருமானுடைய நாளுங்க அது. அந்த நன்னாளிலே உதித்தவன் என்றும் மனதிலே இருப்பவன். அன்றுதான் palani யிலே பங்குனி உத்திரத்தில் தானே போகப்பெருமான் பிரதிஷ்டை செய்தான். இந்த நன்னாளில் முருகப்பெருமான் எப்படி வந்தான்னு கற்பனை பண்ணணும். இப்போ நீங்கள் கேட்டீங்க இல்லைங்களா, இதை கேட்கும் போதே உங்கள் பல வினைகள் அகன்று விட்டன, பல வினைகள் அகன்று விட்டன. அந்த palani யின் பதி பாலகுமரன் உங்களோட வந்துட்டான். இது என்னன்னாங்க, palani யிலே இருக்கக்கூடியவன் அந்த சிவபெருமான் செஞ்சடையான் தவத்தில் இருக்காருங்க. தவத்தில் இருந்த உடனே அப்பா கண்ணை மூடி அமர்ந்துட்டு இருக்கார். குழந்தைங்க தப்பு பண்ணுறது இயல்பு தானே. நீங்கள் யோசிச்சு பாருங்க, சிவபெருமான் பிரபஞ்சத்துக்கே தந்தை தியானத்திலே அமர்ந்து விட்டார். தாருகாசுரன் பல்வேறு வரங்களை பெற்றுவிட்டான். அந்த தாருகாசுரன் வரங்களை பெற்றதும் பிரம்மனிடம் பெற்ற செருக்கிலே தலைகட்டு ஆடுறான். ஆமாங்கய்யா, நம்ம வாழ்க்கையிலையும் அப்படித்தான். ஏதோ நம்ம அப்பன் சிவன் கண்ணை மூடி அமர்ந்துட்டான், பலராலும் நமக்கு இன்னல்கள், யார் நம்மை காப்பாற்றுவார், யார் நம்மை கடை தேற்றுவார் அப்படின்னு ஒரு கவலையில் இருக்கோம். அப்போ அப்பா சிவன் கண்ணை மூடி அமர்ந்திருக்கார். ஆனால் அவருக்கு எல்லாம் தெரியும், எங்கும் இருப்பவராயிற்றே. அப்போ அந்த மன்மதன் வருகிறான். அப்பொழுது அவன் காமதேவனாக இருக்கிறான். அப்பாவின் தவத்தை கலைக்க, சிவபெருமான் நமக்கு அப்பா, அந்த தவத்தை கலக்க ஒரு அம்பை எய்கிறான். சிவபெருமான் கண் விழிக்கிறார். காமதேவன் காற்றோடு காற்றாக கலந்து விடுகிறான். அப்போது எல்லாரும் அந்த ரதிதேவி பயந்து போயிடுறா. சிவபெருமான் மட்டும் அழித்தால் கூட காத்து விடுவார். உடனே சொல்கிறார், ரதிதேவி வருந்தாதே, உன் கணவர் மீண்டும் கிருஷ்ண பரமாத்மாவின் மகனாக பிரத்யும்னனாக அவதரிப்பார், மீண்டும் நீ அவளை கரம் பிடிப்பாய் என்றெல்லாம் வரம் தந்து விடுகிறார் அவனை. ஆனால் அப்படியே நெற்றிக்கண்ணிலிருந்து ஒரு ஜோதி பிழம்பாக சிவமே மீண்டும் வருகிறது. அதாவது முருகப்பெருமான் வேற கிடையாது, சிவபெருமான் வேற கிடையாது. அப்போது அங்கே நெற்றிக்கண்ணிலிருந்து நீலக்கண்ணிலிருந்து நெடிதான அந்த பரம்பொருள் தன்னையே சுருக்கி கொண்டு சிரித்த முகத்துடன் ஆறு வடிவாக உலகிலே அவதரிக்கிறது. பாலமுருகனாக அவதரிக்கிறது. அருகோணத்தில் அமர்ந்த அந்த பரம்பொருள் வந்து விடுகிறது. எப்போவுமே நாம் ஒரு பொருள் சின்னதாக இருக்குது சிறியதாக இருக்குன்னு எடை போடக்கூடாது. அது போலத்தாங்க முருகன் செவ்வேல் குமரன் நெற்றியில் திருநீர் அணிந்து கையில் வேலோடு இருக்கான். ஒரு புன்சிரிப்போடு சிரிக்கிறான். பக்கத்திலே மயில் இருக்கிறது. ஒரு சிரிப்பு, ஒரு குழந்தையின் முகத்து, கையிலே அந்த என்ன சொல்லுவாங்க பழங்கள். இந்த குழந்தையா நம்மை அழிக்கப் போகிறது. தாரகாசுரனின் ஆணவம் தலைக்கேறுகிறது. உடனே சூரபத்மன், சிங்கமுகாசுரன் என்றெல்லாம் இருக்கிறார்கள். பெரிய படை, பல அக்ஷௌணி படை, நடுநடுங்க வைக்கக்கூடிய படை. அச்சச்சோ, இந்த குழந்தையா? நாரதர் சொல்கிறார், வந்திருப்பது முருகனையா முத்துக்குமரனையா, உடனே பணிந்துவிடு, சண்முகா என்று சரணம் அடைந்துவிடு, சண்முகா என்று அழைத்து விட்டால் உதய குகையிலே அமர்ந்து கருணை செய்து விடுவான் என்கிறார். நல்ல புத்தியை எவன் சொன்னா கேட்கிறான். அதே தான் நடக்குது. நடந்த அடுத்த நொழி பொழுதிலே அங்கே இவரது வீரபாகு வீரகேசரி என்றெல்லாம் சொல்லக்கூடிய இவரது அடியார்கள் படையெடுத்து செல்கிறார்கள். அப்பவும் அவனுக்கு ஆணவம் அடங்கலை பாருங்க. அந்த கிரௌஞ்ச மலையாக வடிவெடுத்து அதிலே எலியாக உருவெடுத்து ஒளிந்து கொள்கிறான். ஆமாங்க, எதிர்க்கிறவன் நேரடியாக எதிர்த்தானா நம்ம சமாளிச்சிருவோம். அவனே மறைமுகமாக ஒளிந்து கொண்டு விட்டால். எனினும் சக்திவேலனிடம் இதெல்லாம் ஆகுமா? வீரபாகு வீரகேசரி எல்லாம் இவன் அந்த திரிசூலத்தை வைத்து தாக்குகிறான் தாரகாசுரன். அதிலே தள்ளாடி விடுகிறார்கள். எனினும் முருகப்பெருமான் வருகிறார். முருகப்பெருமான் வந்ததும் உலகம் அனைத்தும் நாம் அறிவோம். முருகப்பெருமானுடன் எந்த ஒரு சிக்கலும் நிற்காது. சிக்கல் சிங்கார வேலன் அல்லவா? உடனே மலை தவிடுபொடியாகிறது. உள்ளே எலி வடிவத்தில் இருந்த தாரகாசுரன் நடுநடுங்கி விடுகிறான். அவ்வளவுதாங்க. அங்கிருந்து இந்திரன் கையை கூப்பிட்டு வந்துட்டான். ஐயா என்னை காப்பாத்துப்பா, என் கருணை வடிவழே அப்படின்னு. நடந்தது முருகப்பெருமான் தெய்வ சேனாதிபதி திருமணம், தெய்வசேனா திருமணம். அப்போது முருகப்பெருமானுக்கும் தேவசேனைக்கும் திருமணம் நடந்தது. வள்ளி பிறந்ததும் அந்த நன்னாளிலே தான். அதே போல் அனைத்து தெய்வ திருமணங்களும் ராமபிரானாகட்டும், சீதா பிராட்டியாகட்டும், பராசக்தி ஆகட்டும், பரமசிவனாகட்டும், பிரம்மனாகட்டும், சரஸ்வதியாகட்டும், பிரம்மன் சரஸ்வதியுடன் வரம் பெற்று நாவில் உட்கார நலம் கேட்ட நாளும் பங்குனி உத்திரம்தான். இந்த நன்னாளில் உங்களால் இயன்ற அளவுக்கு நீங்கள் வரம் கேட்டால், விரதமிருந்து வரம் கேட்டால் உண்டு, பலன் உண்டு. அவ்வாறு முடியலைன்னா கூட, சொல்லும்போதே நான் தழுதழுக்குதே, முருகன்கிட்ட விரதம் இருக்க முடியலன்னா கூட முருகா முத்துக்குமரான்னு சொல்லி ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே சடாக்ஷரனே என் வாக்கினிலும் நினைவனிலும் நின்று காக்க ஓம் ஐம் ஹ்ரீம் வேல் காக்க ஸ்வாஹா. கேட்டு பாருங்க, இனி உங்க வாழ்க்கையில நல்லது நடக்கப் போவது உறுதி. சிவ சிவ.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.